யார் சாமி நீங்கள்? நாங்கள்லாம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணிட்டோன்னு சந்தோஷத்தில் துள்ளி கூச்சிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் மட்டும் எனக்கு இந்த கோப்பை பத்தாது, என்னோட டார்கெட்டே வேற அப்படின்னு விதவிதமாக மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டிங்களே. இப்படி வந்து நம்ம இந்தியன் ஹெட் கோச்சான கௌதம் கம்பீரை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் அவர் அப்படி என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முடிஞ்சு போச்சு. அடுத்து ரெண்டு மாதத்துக்கு எந்த ஐசிசி டோர்னமெண்ட்டுமே இல்லைங்க, ஐபிஎல் தான் நடக்க போகுது. இதை வந்து பார்த்துட்டு கம்பீர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, ஐசிசி டோர்னமெண்ட் இல்லைன்னா என்ன, நான் ரெஸ்ட்டே இல்லாமல் உழைக்க போகிறேன் அப்படின்னு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. நம்ம இந்தியன் ஏ டீம் கூட கம்பீர் வந்து இங்கிலாந்துக்கு ட்ராவல் பண்ண போகிறாரு. நம்ம இந்தியன் ஏ டீம் வந்து இங்கிலாந்தில் டெஸ்ட் சீரிஸ் வந்து விளையாட போகிறாங்க. ஸோ அதனால் அந்த டீம் கூட வந்து கம்பீர் வந்து ட்ராவல் பண்ண போகிறாருங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே என்னப்பா இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக நினைக்கலாம். உண்மையிலே இது பெரிய விஷயந்தாங்க. இது வரைக்கும் நம்ம இந்தியன் ஹெட் கோச்சஸ் யாருமே இந்த ஒரு விஷயத்த பண்ணதே இல்லை. அவங்களோட மெயின் டீமை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் கம்பீர் இருந்துக்கிட்டு எனக்கு என்னோட மெயின் டீமும் முக்கியம், அதே மாதிரி ஏ டீமும் முக்கியம் அப்படின்னு ஏ டீம் கூட ட்ராவல் பண்ணுறாரு பார்த்தீங்களா. உண்மையிலே இது பெரிய விஷயங்க. கம்பீர் தான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணுறாரு. உண்மையிலே இவர் கம்பீர் இந்த மாதிரி பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ உள்ள பிளேயர்ஸை மட்டும் பார்க்கக்கூடாது, அடுத்து நம்ம டீமுக்கு வரப்போகிற யங் பிளேயர்ஸையும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. ஆனால் உண்மையிலே கம்பீர் எடுத்திருக்கிற முடிவு சரியான முடிவுங்க. ஏன்னா இந்த under nineteen team, A team இதெல்லாம் வந்து யார் பார்த்துக்குவா அப்படின்னா என்சிஏவோட லீடர் தான் வந்து பார்த்துக்குவாங்க. என்சிஏவோட லீடராக ராகுல் டிராவிட் இருந்த வரைக்கும் அண்டர் நைன்டீன் டீம், நம்ம இந்தியாவோட ஏ டீம்லாம் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்கெல்லாம் கொடிகட்டி பறந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ நம்மளோட ராகுல் டிராவிட் வந்து இந்தியாவோட ஹெட் கோச் ஆனாரோ அதுக்கப்புறம் நம்மளோட அண்டர் நைன்டீன் டீமையும் ஏ டீமையும் யாருமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆனால் இந்த ஒரு ட்ரெண்டை நம்மளோட கம்பீர் வந்து மாற்றணும்னு நினைக்கிறாரு. நம்ம பெரிய டீமை மட்டும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது, சின்ன சின்ன டீமான A team, under nineteen team இவங்களையும் நம்ம வந்து பாதுகாக்கணும். ஏன்னா இவங்களில் யார் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு நம்ம எப்போ வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு யங் பிளேயர்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணாதான் அடுத்து இந்தியன் cricket டீம் நல்ல வளர்ச்சி பாதை நோக்கி போகும் அப்படின்னு கம்பீர் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காருங்க. இதனால தான் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த நம்மளோட gautam gambhir வந்து பண்ணுறதுக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இப்போ அதுக்கடுத்து நம்ம ஐபிஎல் முடிஞ்சவுடனே நம்ம இங்கிலாந்து கூட டெஸ்ட் சீரிஸ் விளையாடுறதுக்காண்டி நம்ம இந்தியன் cricket டீம் வந்து இங்கிலாந்துக்கு வந்து போக போகிறாங்க. அதனால அதோட முதல் கட்ட நடவடிக்கையாக தான் gautam gambhir வந்து இப்போ இங்கிலாந்துக்கு ட்ராவல் பண்ண போறாரோன்னு நமக்கு வந்து தோணுதுங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம வேணா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கலாம். ஆனால் கௌதம் கம்பீரோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இப்போ இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் தாங்க வந்திருக்கு. ஏன்னா என்ன தான் ஓடியில் நம்ம இந்தியா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் டெஸ்ட்டில் வந்து நம்ம இந்தியா வந்து சொதப்பினோடனே நிறைய பேர் கம்பீரே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சொந்த மண்ணிலே நம்ம நியூசிலாந்து கிட்ட ஒயிட் வாஷ் ஆனோம், பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லேயே தோற்று போயிட்டோம். இதனால தான் நம்ம டபிள்யூடிசி ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக முடியாமல் போயிடுச்சு. இதனால இப்போ அவரோட குறிக்கோள் என்னவா இருக்கும் அப்படின்னா, எப்படியாவது டெஸ்ட் சீரீஸில் இந்தியாவை நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வைக்கணும். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் இந்தியா வந்து ஜெயிக்கணும் அப்படின்றது தான் அவரோட குறிக்கோளாக இருக்கும் போல். இதனால தான் வந்து இவர் இங்கிலாந்துக்கு போகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணுறாரு போலங்க. இப்போ கூட என்ன ஒரு சில தகவல் வருது அப்படின்னா, இப்போ இவர் மட்டும் இங்கிலாந்துக்கு போகலை, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸில் விளையாட போகிற ஒரு சில பிளேயர்ஸும் வந்து இங்கிலாந்துக்கு போக போகிறாங்க அப்படின்னு இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஓடிஐல எப்படி நம்ம இந்தியன் cricket டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்லையும் கொடுக்கணும். இதுதான் கம்பீரோட ஆசையாக இருக்கு போல. கம்பீரோட ஆசை மட்டுமா, நம்மளோட ஆசையாக அதாக தாங்க வந்திருக்கு. ஏன்னா நம்ம T twenty world cup win பண்ணிட்டோம், சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கப்பையும் வந்து அடிச்சிட்டோம். அடுத்து நமக்கு பெண்டிங் இருக்குது டபிள்யூடிசி சாம்பியன் மட்டும்தான். நம்ம டபிள்யூடிசி ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகி அதுலேயும் சாம்பியன் பட்டத்தை வென்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கும். ஏன்னா ரெண்டு தடவை ஃபைனலுக்கு போயுமே நம்மளால் வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இந்த தடவை ஃபைனலுக்கு கூட போக முடியல. அதனால் நம்ம டபிள்யூடிசிலையும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.